அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்துட்டு already unit one unit two பார்த்தாச்சு. யூனிட் ஒன் நான் வீடியோ போட்டிருப்பேன், தனியாக பிளேலிஸ்ட் போட்டு போட்டிருப்பேன். அதே மாதிரி யூனிட் டூவும் தனியாக பிளேலிஸ்ட் போட்டு போட்டிருக்கேன். நம்ம அடுத்த வீடியோஸில் வந்து யூனிட் த்ரீ ஸ்டார்ட் பண்ணலாம்னு நிறையா கேட்டிருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கனால நானும் கொஞ்சம் சரி யூனிட் த்ரீல கொஞ்சம் கொஞ்சமாக சம்ஸ்லாம் எடுத்து டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணி டைம் கிடைக்கிறப்ப வீடியோ அப்லோட் பண்ணலாம் ஐடியாவில் இருக்கேன். ஸோ நமக்கு யூனிட் த்ரீ என்னன்னா differential equations and Laplace transformation. டோட்டலாக வந்து நமக்கு டென் யூனிட் இருக்குது. இந்த டென் யூனிட்டில் வந்துட்டு நமக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ் செவன் யூனிட்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபிஃப்த் ஃபிஃப்த் யூனிட் நமக்கு தேர்டு சாப்டர் யூனிட் ஃபுல்லாகவே வந்து ப்ராப்ளம்ஸ் வரும். ஃபோர்த்து சாப்டரில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸும் கொஞ்சம் தியரி வர மாதிரி இருக்கும். ஃபிஃப்த் அண்டு சிக்ஸ்த் சாப்டர் வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக தியரி கொஞ்சம் வர மாதிரி இருக்கும். இது வந்து கோர் சப்ஜெக்ட் கோர்னால கொஞ்சம் தியரி வர மாதிரி இருக்கும். செவன்த் சாப்டரில் வந்துட்டு தியரியும் வரும், ப்ராப்ளம்ஸும் வரும். எயித் சாப்டர் வந்து மெக்கானிக்ஸு எயித் யூனிட்டில் இது கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் கான்செப்ட்ஸ் கொஞ்சம் நம்ம நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். நைன்த் சாப்டர் வந்து ஓஆர் ஓஆரில் நிறைய பேர் வந்து ப்ராப்ளம்ஸ் நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இதுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் புக் கரெக்டாக சூஸ் பண்ணி இந்த ஓஆர் கரெக்டாக படிக்கணும். அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி ரொம்ப ஈஸியான சாப்டர். ஆனால் வந்து நிறைய ஃபார்முலாஸ் எல்லாம் நம்ம மெமரி பண்ண வேண்டியிருக்கும். ப்ராபபிலிட்டியும் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியான சாப்டர் தான். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராபபிலிட்டியில் வந்து நமக்கு அந்த பேயிஸ் தியரத்தில் கண்டிப்பாக கொஷின்ஸ் நிறையா வந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நிறையா இருக்குது. பாருங்க, பேயிஸ் தியரம் இருக்குது, ரேண்டம் வேரியபிள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதுக்கு வந்து நம்ம கரெக்டான ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா புக்ஸ் வந்து ரெஃபர், என்னென்ன புக் ரெஃபர் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து யூஜியில் படித்த புக்ஸ் நிறையா இருக்கும், நமக்கு இப்போ வந்து ரெஃபர் பண்ணுற புக் நிறையா இருக்கும். அந்த மாதிரி கான்ட்ரவர்சிலாம் இல்லாமல் நீங்கள் என்ன புக்கு யூஜியில் படிச்சீங்களோ அந்த புக்கவே ரெஃபர் பண்ணாலே ஓகே தான். இல்லை வந்து டாபிக் வைஸ் நீங்கள் நம்ம எந்த புக்கு வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். டாபிக்ஸ் ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு புக்கு நம்ம ரெஃபர் பண்ணி எடுத்துட்டாலும் ஓகே தான். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அடுத்த கிளாஸ் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா நான் வந்து சாப்டர் த்ரீ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த differential equation and Laplace transformation. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டே வர்றேன். எனக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நான் வீடியோ போட்டே வர்றேன். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் வந்து யூஜிடிஆர்பி இந்த ஏஎஸ்எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அந்த ஏஎஸ்ஐஎஸ் எக்ஸாம் படிக்கிறவங்க, இவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயனடையட்டும். நன்றி.